ஹாய், இன்றைக்கி இட்லிக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான பருப்பு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தொளி உளுந்து எடுத்து நல்லா வறுத்து அதை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து அதையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக அதே பிளேட்டில் கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு, கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு, கா அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு பத்து வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கருப்பு எள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, இதெல்லாமே வறுத்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ரெண்டு துண்டு பெ கட்டி பெருங்காயத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகையும் வறுத்து எடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துட்டோன்னா சூப்பரான பருப்பு பொடி ரெடி. இது இட்லி சாதத்துக்கெல்லாமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.